நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான thakkali chutney எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பத்து பல்லுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். ஆறு தக்காளி நல்லா பழமான தக்காளியாக எடுத்துக்கோங்க. கூடவே இந்த தக்காளியும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு பீஸாக அப்படி சேர்த்துருங்க. இப்போ அடுப்பத்தை வந்து மீடியமான அளவில் வச்சுட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. இப்போ நம்ம மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். இப்போ பார்க்கலாம். தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் இறங்கியிருக்கு பாருங்க. மேலே இருக்க தோல் வந்து அப்படியே உறிஞ்சி வருது பாருங்க. இதை போல் வந்து தனியாக எடுத்துடணும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு மேலே இருக்க தோல் வந்து அப்படியே எடுத்துடலாம். பாருங்க, இப்போ வந்து மேலே இருக்க தோல் வந்து அப்படியே எடுத்துடலாம். சூடாக எடுக்காதீங்க. கையில் எடுக்கிறதுனா கொஞ்ச நேரம் ஆற வச்சு எடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து மேலே இருக்க தோலை எடுத்துகிட்டு நீங்கள் சட்னி பண்ணிங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் மத்து வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை கரண்டி வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை இதை போல் உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மசிய வச்சுருங்க. கரண்டியில் கூட நல்லா மசிஞ்சிடும் பாருங்கள். கரண்டியில் கூட நீங்கள் இதே போல் நல்லா மசிய வச்சிடலாம். பாருங்கம்மா, தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிய வச்சுடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பொடியை நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் அப்படியே சேர்த்துருங்க. ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடியை நறுக்குன கொத்தமல்லி கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், உப்பு தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்கம்மா. தண்ணி சேர்க்காதீங்க, தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். இந்த thakkali chutney ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மீடியமான தீயில வச்சு நல்லா வந்து கலந்து கலந்து விடுங்க. இப்போ வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு மூணு நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கிளறி கிளறி விடணும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி பாருங்கள். தண்ணியே சேர்க்கலை, வெறும் தக்காளியோட தண்ணி தான். வெங்காயம் வந்து ஃபுல்லாக வேகக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் வெந்தாலே போதும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். இப்போ இந்த டைமில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா உங்களுக்கு வந்து இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து விட்டுடலாம், நம்மளோட விருப்பம் தான். இதையும் சேர்த்து இறக்குற டைமில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் thakkali chutney ரெடி. இந்த சட்னி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் idli dosa சப்பாத்தி ரொம்பவே சூப்பராக இருக்கும்.